கண்ணியமிக்க முஃமினீன்களே, நாம் வாழக்கூடிய இந்த உலகம் ஒரு வகையிலே மீடியாக்களின் உலகம் என்று சொன்னால் அது பொருத்தமானது. நாம் வாழக்கூடிய இந்த உலகம் அது ஊடகங்களின் உலகம், மீடியாக்களின் உலகம் என்று சொன்னால் அது பொருத்தமானதுதான். நல்ல நிலைகளை சமூகத்திலே மக்களிடத்திலே உண்டாக்குவதற்கும் தவறான வழிகளிலே மக்களை திசை திருப்புவதற்கும் இந்த மீடியாக்களும் ஊடகங்களும் பயன்படுகிறது. அல்லாஹ் குர்ஆனிலே ஒரு ஆயத்தில் இப்படி சொல்வான், ஒமின் சமராத்தின் நகீலி வல் அனாமி தத்தஹிதூன மின்ஹு சக்கரன் ஒரு ரிஸ்கன் ஹசனா. திராட்சைகளிலிருந்தும் பேரீத்தம்பழங்களிலிருந்தும் போதை தரும் பொருள்களை உண்டாக்குகிறார்கள், அழகான ரிசுக்கையும் அவர்கள் எடுக்கிறார்கள் என்று அல்லாஹ் தஆலா சொன்னார். ஒரு பொருள் அதுவே தவறான தீமைகளுக்குண்டான அடித்தளமாகவும் ஆகியிருக்கிறது, நன்மையான ரிசுக்கன் ஹசனாகவும் அது ஆகியிருக்கிறது. அந்த அடிப்படையிலே இந்த மீடியா என்பது இருக்கிறதே, நல்ல காரியத்திற்காக வேண்டியும் பயன்படுத்தினால் அதை விட நன்மையான காரியம் வேறு எதுவும் இல்லை. தீமையான தவறான வழிகள் அதை பயன்படுத்தினோம் என்று சொன்னால் அது உண்டாக்கக்கூடிய விளைவுகளும் மிக ஆபத்தானது என்பதை பார்க்கிறோம்.